தமிழ் வருடங்களில் 60 வருடங்களில் ஒரு சுழற்சியில் வரக்கூடிய 39வது ஆண்டு தான் இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது. சித்திரை மாத முதல் நாள் ஏப்ரல் 14ஆம் தேதி விசுவாவசு வருடம் பிறக்குது. இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எந்த நிறத்தில் ஆடை அணிவது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் அன்றைய வருடம் முழுவதும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மற்ற நாட்களில் எப்படி இருக்கிறோமோ இல்லையோ, புது வருடம் பிறக்கும் அன்னைக்கு நம்ம பல நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னும், ஆன்மீக ஈடுபாடுகள் கொண்டிருக்க வேண்டும், தானம் செய்ய வேண்டும், இது போன்ற நிறைய செய்ய வேண்டும். அதே போல் அன்றைய தினத்தில் அந்த வருடத்திற்கு உகந்த நிறத்தினுடைய ஆடையை நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குது. தமிழ் வருடத்தில் பார்த்தோன்னா மொத்தமாக 60 வருடங்கள் இருக்குது. இந்த 60 வருடங்களில் தற்போது நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறது 38வது வருடம். அந்த 38வது வருடம் முடிந்து 39வது வருடம் ஆரம்பிக்குது. விசுவாவசு வருடம் ஆரம்பிக்க போகுது. இந்த அற்புதமான தினத்தில் அணிய வேண்டிய ஆடையின் நிற என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குளித்து புது ஆடைகள் அணிந்து கொள்வது அப்படிங்கிறது அற்புதமான ஒரு பழக்கம். அதற்கு முன்பாக கனி காணுதல் அப்படிங்கிற நிகழ்வை நம்ம எல்லாருமே செய்வோம். முந்தின நாள் இரவே கனி காணுதலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தயார் பண்ணி வீட்டுக்கு வைத்துவிட்டு காலையில் கண் விழித்ததும் அந்த பொருட்களை பார்த்துட்டு அந்த பொருட்கள் நடுவில் இருக்கும் கண்ணாடியில் நம் முகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதை செய்துவிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குளித்து விட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் கோவிலில் போய் வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்வோம். அந்த வகையில் அன்னைக்கு அணிய வேண்டிய ஆடையின் நிறம் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் தன்னுடைய 12 ராசியின் சுழற்சியை முடித்துக்கொண்டு மீண்டும் மேஷ ராசியில் தன்னுடைய சுழற்சியான முதல் சுழற்சியை ஆரம்பிக்கும் இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மங்களகரமான நிறம் அப்படின்னு சொல்லப்படும் மஞ்சள், சிவப்பு, அதோடு சேர்ந்து வெள்ளியிலான நிறம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளியிலான நிறம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான நிறம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த வெள்ளி நிறத்திலான சட்டையை அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பு.
பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மஞ்சள் நிறமோ அல்லது சிவப்பு நிறத்திலான புடவையை அணிந்து கொள்வது, அந்த புடவையிலும் வெள்ளி நிற ஜருகை இருப்பது அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறத்திலான ஆடையை அணிந்து கொண்டு அன்று முழுவதும் இருந்தோம் அப்படின்னா வழிபாடு செய்வது, மதியம் அறுசுவை உணவை தயார் செய்து நெய்வேத்தியமாக இலை போட்டு இறைவனுக்கு வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபட்ட பின்னர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக அந்த அறுசுவை உணவை உண்டு அந்த வருடத்தை துவங்கும் பொழுது மிக சிறப்பான துவக்கமாக அந்த வருடம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், வெள்ளியிலான நிறம், வெள்ளி ஜருகையோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த புடவை, மஞ்சள் புடவையோ அல்லது சிவப்பு புடவையோ வெள்ளி ஜருகையோடு வரக்கூடிய அந்த புடவையை அணிந்து கொள்வது. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளி நிறத்திலான அந்த ஒரு நிறத்தில் சட்டை அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.